வணக்கம் நண்பர்களே, கிராம ஊராட்சி செயலர் நேர்முகத்திற்கு எந்த மாதிரி அடிப்படையில் வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படிங்கிறதான் இன்றைய காணொலி வாயிலாக தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். நீங்கள் முதல் தடவை நமது சேனலை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து கிராம ஊராட்சி செயலர்னா யார், அவர்களுடைய வேலை என்ன அப்படின்னு கேட்கலாம், சரிங்களா? ஸோ கிராம ஊராட்சி செயலர்னா என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கொஷின் நான் கேட்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஊராட்சி செயலர் என்பவர் வந்து கிராம ஊராட்சிகளின் நிர்வாகத்தையும் செயல்பாடுகளையும் கவனித்து கொள்ளும் ஒரு அரசு பணியாளர் ஆவார். புரிஞ்சுக்கோங்க, ஊராட்சி நிர்வாகம் அதோட செயல்பாடுகள் நிர்வகிக்கும் அரசு பணி ஆவார். கிராம ஊராட்சி கூட்டங்களுக்கு தலைமை தாங்குவது, அரசாணைகளையும் திட்டங்களையும் செயல்படுத்துவது, கிராம வளர்ச்சி திட்டங்களை மேற்பார்வை போன்ற பொறுப்புகளை அவர் மேற்கொள்வார். ஸோ இதுதான் கிராம ஊராட்சி செயலர்கள் பணிகள் என்னன்னு கேட்டால் நீங்கள் சொல்லணும். அவருடைய வேலைகள் என்னன்னு கேட்டாலும் இதான் சொல்லணும், ஓகேவா? நீங்கள் ஏன் வந்து இந்த வேலையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படிங்கிற கொஷின்ஸ் வந்து எழலாம். அதுக்கு என்ன பதில் சொல்லணும் அப்படின்னா, நான் ஊராட்சி அமைப்புகளின் மூலம் பொதுமக்களுக்கு சேவை செய்ய விரும்புவதால் இந்த வேலையை தேர்ந்தெடுத்தேன். கிராம மக்களின் பிரச்சனைகளை நேரடியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கு தீர்வு காண்பதில் நான் ஆர்வம் கொண்டவன். ஸோ அதனால் வந்து எனக்கு இந்த ஜாப் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். அடுத்து கிராம ஊராட்சி செயலரின் பணிகள். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்ததான். ஸோ நிர்வாகத்தை கவனிக்கணும், அதோட செயல்பாடுகளையும் கவனிச்சுக்கணும், அதுதான் கிராம ஊராட்சியின் பணிகள், ஓகேவா? அப்புறம் வந்து தற்போதைய தமிழ்நாட்டின் முதல்வர் யார் அப்படின்னு கேட்டால் தெரியும், திரு MK Stalin அவர்கள். தமிழ்நாட்டின் மாநில பறவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரகதப்புறா. ஸோ இதே மாதிரி மாநில மரம் கேட்டால் வந்து பனை மரம், மாநில விலங்கு வரையாடு. இந்த மாதிரி வந்து நீங்கள் தமிழ்நாட்டை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுட்டு போங்க. இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகள் எத்தனைன்னு தெரியுமான்னு கேட்பாங்க. ஸோ டோட்டலாக தான் 6 இருக்குது அப்படிங்கிறது. நான் மொத்தமாக 7 இருந்தது, அது ஒன்று நீக்கிட்டாங்க, இப்போ 6 இருக்குது, ஓகேவா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் என்னென்ன திட்டங்கள் நிறைவேற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், சரிங்களா? மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உறுதி சட்டம், பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, உள்ளூர் தொழில்களை ஊக்குவிப்பது போன்ற திட்டங்களை குறிப்பிடலாம். ஸோ கிராம அளவுகளில் என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிராமத்தில் இருவரிடையே நிலப்பிரச்சனை ஏற்பட்டால் நீங்கள் எப்படி தீர்வு காண்பீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. முதலில் இருவருடைய வாதங்களையும் பொறுமையாக கேட்ட பின் வருவாய் பதிவேடுகள் சிட்டா போன்ற ஆவணங்களை பரிசோதிப்பேன். இருவரையும் ஒன்றிணைத்து சமரசத்துக்கு வழி நடத்த முயல்வேன். தேவைப்பட்டால் மேலதிகாரிகளுக்கு அறிக்கையை சமர்ப்பிப்பேன். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கொஸ்டின் எதிர்பார்க்குறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம டெய்லி பேஸில் உங்களுக்கு இன்டர்வியூக்கு கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். அதற்கான நோட்ஸுமே ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ உங்களுக்கு நோட்ஸ் தேவைப்படுது, இந்த மாதிரி வந்து இன்டர்வியூக்கு எதிர்பார்க்கப்படும் வேணும் அப்படின்னா இந்த டிஸ்பிளேல வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் சாட் பண்ணி நம்ம ஒரு குரூப்பாக ஆரம்பிக்க போகிறோம். அதில் வந்து டெய்லி பேசிஸில் வீடியோஸு இந்த மாதிரி கிளாஸஸ் வரப்போகுது கிராம ஊராட்சி செயலருக்கு நேர்முக தேர்வுக்கு தயாராகிறதுக்கு. ஸோ விருப்பம் உள்ளவங்க இணைந்து பயன்பெறலாம். இந்த காணொலி பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க. அடுத்து என்ன காணொலி வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்டில் தெரிவிங்க. அடுத்த காணொலியில் இன்னும் நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம். இந்த கிராம ஊராட்சி செயலருக்கு விண்ணப்பிக்க நவம்பர் 9 கடைசி தேதி. ஸோ இது வரைக்கும் விண்ணப்பிக்காதீங்க, விண்ணப்பிச்சிருங்க. குறிப்பாக வந்து 10ஆம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்றவங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. ஸோ 10ஆம் வகுப்பில் ஒரு 400க்கு மேலே எடுத்தவங்க கூட நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணலாம். நான் 250 தான் எடுத்துட்டேன், நான் அப்ளை பண்ணக்கூடாதுன்னு அப்படிலாம் கிடையாது. ஸோ யார் வேணால் பண்ணலாம். ஆனால் அதை 10th மார்க்கை பேஸ் பண்ணி தான் எடுக்க போகிறாங்க. ஸோ ஓகே, இந்த காணொலியை பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி வச்சுருங்க. உங்கள் நண்பர்களுக்கும் தேவை என்றால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி.